நம்முடைய பாரத பிரதமர் பேசுனதுல அதை அப்படியே காப்பி பண்ணி நம்முடைய முதலமைச்சர் வந்து பேசுறாரு. எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, வார்த்தைகளுக்குமா பஞ்சமா போச்சு. பாரத பிரதமர் என்ன செய்யறாரோ அதே மாதிரி நானும் செய்வேன் செஞ்சுட்டு எல்லாமே வந்து அட்டர் ஃபிளாப் ஆயிரும். என்ன எழுதி கொடுத்தாலும் இவர் வந்து யோசிக்காம பேசிடுவாரு. அது பேசுறதுக்கு முன்னாடி அதை வந்து நம்மளால செயல்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்முடைய முதலமைச்சர் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோயில் கோயிலா போய் சாமி கும்பிடுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. சாமிக்காக பிடிக்கக்கூடிய அந்த கொடையை வந்து துர்கா ஸ்டாலின் அம்மாவுக்கு வந்து பிடிச்சிட்டு போறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மதுரையில முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் பேசுறாங்க. அதாவது எப்படின்னா, அந்த திராவிட மாடல்ல வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டியே பழகிட்டாங்க. இப்ப வந்து வார்த்தைகளுக்கு பஞ்சமாய் போச்சு. அதனால என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய பாரத பிரதமர் இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உத்தரப்பிரதேசல வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்ல பேசுறாரு. எப்படின்னா, நம் நாட்டுல வந்து சின்ன சிப்புல இருந்து பெரிய ஷிப்பு வரைக்குமே வந்து நம்ம இனி உற்பத்தி செய்ய போறோம். அதனால வந்து நம்ம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நம் நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து முன்னேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாரத பிரதமர் பேசுனதுல அதை அப்படியே காப்பி பண்ணி அஹ் நம்முடைய முதலமைச்சர் வந்து பேசுறாரு. சின்ன சிப்புல இருந்து பெரிய ஷிப்பு வரைக்கும் வந்து நம்ம உற்பத்தி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, வார்த்தைகளுக்குமா பஞ்சமா போச்சு. நாங்க வந்து தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம்னு சொன்னீங்க இல்லையா, தமிழ்ல வேற வார்த்தைகளே இல்லையா? இல்ல ஒருத்தர் பேசுறத அதை அதவே காப்பி அடிக்கணும். ஏற்கனவே வந்து பாரத பிரதமருடைய எல்லா திட்டங்களுமே வந்து இவங்க செஞ்ச மாதிரியே கொண்டு வந்தது மட்டும் இல்லாம நான் அவரை மாதிரியே நாங்களும் செய்யறோம் அப்படின்னு சொல் நினைக்கிறது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, புலிய பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி. அவர் வந்து மனதின் பாரத பிரதமர் வந்து மனதின் குரல் அது வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஹண்ட்ரட் எபிசோட தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நானும் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சு ஒண்ணுமில்லாம போயிருச்சு. அது மட்டும் இல்லாம பாரத பிரதமர் என்ன செய்யறாரோ அதே மாதிரி நானும் செய்வேன்னு செஞ்சுட்டு எல்லாமே வந்து அட்டர் ஃபிளாப் ஆயிரும். அது மாதிரி பார்த்தோம்னா இதுல எல்லா இன்னொன்னு எனக்கே என்ன ஒரு டவுட்டுன்னா, நம்முடைய முதலமைச்சருக்கு பேசுறதுக்காக எழுதி கொடுப்பாங்க இல்லையா, கண்டிப்பா இது யாரோ வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு நல்ல வசமான ஆள், அதான் சொல்லுங்க ஸ்லீப்பர் செல், அவங்க ஏதோ உள்ள இருந்துகிட்டு நம்ம நம்முடைய முதலமைச்சரை வந்து அவருடைய அது எப்படி சொல்றதுன்னா அவருடைய கெப்பாசிட்டி தெரிஞ்சு என்ன எழுதி கொடுத்தாலும் இவர் வந்து யோசிக்காம பேசிடுவாரு, அதை வந்து அவர் கூட இருப்பவங்களே கூட ஃபேக்ட் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துல நல்லா எழுதி கொடுத்திருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து தானாக வந்து எழுதக்கூடிய வார்த்தைகளே அல்ல. ஏன்னா பாரத பிரதமர் வந்து சொன்னதை இங்க யாரும் வந்து செக் பண்ணி பார்க்க மாட்டாங்க, எடுத்து நோண்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடலாம்னு நினைச்சது. ஆனா இன்னைக்கு இருக்கும் இந்த டிஜிட்டல் மீடியாவுல நம்ம பேசுறது உண்மையா பொய்யான்னு சொல்லி இன்ச்சு பை இன்ச்சு வந்து செக் பண்றக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு டெக்னாலஜி வந்துட்டு, சின்ன குழந்தைகள் நமக்கு தெரியாத விஷயங்களை கூட இன்னைக்கு இருக்க ரொம்ப சின்ன குழந்தைகள் வந்து எடுத்து போட்டு காமிச்சிடுறாங்க. அதை கூட யோசிக்காம என்ன அவர் வந்து அங்க எங்க உத்தரப்பிரதேசத்துல தானே பேசியிருக்காரு, பீகார்ல தானே பேசியிருக்காரு, யாரு கவனிக்க போறா அப்படின்னு நினைச்சது மட்டும் இல்லாம தைரியமாக எழுதி கொடுத்திருக்காங்க. அதை நம்முடைய முதலமைச்சருமே அவர் கூட இருக்கவங்க கூட அதை வந்து செக் பண்ணாம பேசிட்டாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க கூட இருக்கிறவங்களுடைய ஒரு அறிவை வந்து காட்டுதுன்னு தான் தோணுது. எல்லாம் சரிதான். இப்ப வந்து ம மதுரையில வந்து முதலீட்டாளர்கள் வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இரு வர்றேன்னு சொன்ன முதலீடுகள்லாம் எங்க போயிருக்குன்னு பார்த்தோம்னா அழகா போயிருச்சு. எங்க நம்மளுடைய ஆந்திராவுக்கு போயிருச்சு. அங்க போய் ஆஹ் சாதாரண கிராமத்துல கூட ஒரு கூகுள் வந்து வந்துருச்சா எங்க ஆந்திராவுல. அதனுடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மக்களுக்கு அங்க வர்ற கம்பெனிகளுக்கு வந்து அந்த அளவுக்கு சலுகைகள் செஞ்சு கொடுக்குறாங்க. அதற்கு ஒரே காரணம், கண்டிப்பாக அங்க வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்காக வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து வேலை கிடைக்கும். நம்மளுடைய அறிவு திறன் வாய்ந்த மக்கள் வந்து வேற எங்கேயும் போயிடக்கூடாது. ஏன்னா பெரும்பாலும் அமெரிக்காவில் இருக்கும் நிறைய மக்கள் பார்த்தோம்னா தெலுங்கு பேசும் மக்கள் தான் வந்து அங்க அதிகமாக இருக்காங்க. அவங்களுடைய அறிவுத்திறன் வந்து வெளிநாடுகளுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காரு. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு வரவே பயப்படுறாங்க. ஏன்னா அதிகமான அளவு வந்து இங்க கமிஷன் கேட்கறாங்க அப்படின்ட்டு. முதல்ல வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் கொங்கு மண்டலத்தை சார்ந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வந்து வேற மாநிலத்துக்கு போகாம பார்த்துக்கிட்டாலே போதும். இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா பீகார்ல எலெக்ஷன் முடிஞ்சு அங்க ஒரு ஆட்சி அமைஞ்சாச்சு, என்டிஏ கூட்டணி ஆட்சி. தமிழ்நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய மூன்று தொழில் அதிபர்கள் வந்து அங்க போய் தொழில் ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லி அங்க எல்லா ப்ராசஸும் ஆயிக்கிட்டு இருக்கு. ஆனா இங்க என்னன்னா அடுத்து நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததுன்னா அடிச்சு விடுவோம், யாரு கேக்குறா அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து நம்முடைய முதல்வர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அது பேசுறதுக்கு முன்னாடி அதை வந்து நம்மளால செயல்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்குண்டான வழியும் இல்லை, வாய்க்காலும் இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா இங்க இருக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் வந்து சுத்தமாக இல்லாம வேற ஏன்னா நம்ம எல்லாமே இங்க வந்து குடிக்க அடிமையாகி இங்க இருக்கும் ஆண்கள் எல்லாம் வேலைக்கு போகாம சும்மா சுத்திக்கிட்டு வர்ற காசை அப்படி போக பன்னெண்டு மணி ஆச்சுன்னா குடிச்சிட்டு தெருவுல படுத்துக்கலாம், வீட்டுக்கு போனாதானே பிரச்சனை வருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு பெண்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம நாட்டுல தொழில் வளருதோ இல்லையோ, வேற மாநிலத்திலிருந்து வந்த வந்து இருக்கும் தொழிலாளர்கள், வேற மாநில ஊர் சாரி வட மாநில தொழிலாளர்கள் இங்க வந்து அதிகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் வாயிலேயே வடை சுடுறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம். இனிமேலாவது செய்யறாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா அதாவது ஹிந்துக்களை வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, ஹிந்துக்களாலே வந்து அஹ் வேசியின் மகன் அப்படின்னு நம்முடைய ஆ ராசா சொன்ன மாதிரி எத்தனையோ கோயில்களை இடிச்சிருக்காங்க. அதற்கு பரிகாரமாக அப்பப்ப வந்து நம்முடைய முதலமைச்சர் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோயில் கோயிலா போய் சாமி கும்பிடுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அது என்னன்னா அதை வந்து மீடியா வந்து போட்டு போட்டு காமிக்கும். இப்ப எல்லாம் மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் போது, ஓ வீட்டுல இருக்கிறவங்களை வந்து நீ கோயிலுக்கு போகாம இருக்க சொல்லு, ஓ வீட்டு பெண்களை வந்து முத வந்து கரெக்டா வைங்க, அதுக்கப்புறம் நீங்க மத்தவங்கள வந்து பேசலாம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி. ஆனா இங்க இருக்கும் மக்கள் வந்து யாருக்கும் யாரும் கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா ஆஹ் கோயிலுக்கு போனா சங்கின்றுவாங்க, ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கும் முதலமைச்சருடைய மனைவி வந்து கோயில் கோயிலா போவாங்க. அவங்களுடைய செப்பலை தூக்குறதுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. கொடை, சாரி கொடைன்னு சொல்றதுதான் ஞாபகம் வருது. அதாவது கோயிலில் இருக்கும் உற்சவரை வெளியே கொண்டு வரும்போது அந்த உற்சவருக்காக பிடிக்கப்படும் கொடை வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த கொடை வந்து எதற்காக பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துர்கா ஸ்டாலின் அவர்களுக்காக பயன்படுத்திருக்காங்க. இது வந்து நம்மளுடைய தமிழக மீடியா காட்டல, ஆனா நார்த் இந்தியாவுல அத்தனை மீடியாவுமே காட்டுறாங்க. டைம்ஸ் now, CNN, ANI, அப்ப அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய யூடியூபர்ஸ் எல்லாமே இதை எடுத்து போட்டு நார்த்து சைடுல பேசியிருக்காங்க. பாருங்க, இது வந்து சாமிக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு கொடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பிடிச்சிட்டு போறாங்க. இது வந்து எவ்வளவு ஒரு அந்த விதிகளை மீறிய செயலாகும். அப்ப இவங்க வந்து தெய்வத்தை வந்து இந்த கவர்மெண்ட் எந்த அளவுக்கு நிந்தனை செய்யுது பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இன்னைக்கெல்லாம் ஒரு நியூஸ் பாக்குறேன், கிட்டத்தட்ட பதினேழு நிமிஷம் இதை பத்தி மட்டுமே காமிக்கிறாங்க. துர்கா ஸ்டாலின் அம்மா போறாங்க, சாமிக்காக பிடிக்கக்கூடிய அந்த கொடையை வந்து துர்கா ஸ்டாலின் அம்மாவுக்கு வந்து பிடிச்சிட்டு போறாங்க. இது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. ஆனா நார்த் இந்தியாவில ஃபுல்லா நல்லா நாரடிச்சு வச்சுட்டாங்க இந்த விஷயத்த. திருப்பரங்குன்றம் விஷயமாகட்டும், இன்னைக்கு துர்கா ஸ்டாலின் அவங்களுடைய விஷயமாகட்டும், நேத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்க வந்து அஹ் அது என்னது ஒட்டகத்துக்கு வந்து பூஜை செய்யறாங்க. ஆக்சுவலா பார்த்தா இவங்க வந்து கோ பூஜை செய்யலாம், ஆஹ் நாக பூஜை செய்யலாம், ஒட்டகத்துக்கு பூஜை செய்யலாம். ஆக்சுவலா பார்த்தா ஒட்டகத்துக்கு பூஜைன்னு ஒண்ணு இல்லை, இது வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப வேண்டிய ஒருத்தர் சொல்றாரு, இது வந்து உங்க பரிகாரம் பண்றாங்கப்பா, இது வந்து பூஜை இல்லை. ஏன்னா வந்து இது வித்தியாசமா இருக்கிறதுனால அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னா சொல்றாங்க. அதுபடி வந்து இவங்க இவங்க வந்து இது பரிகாரம் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க குடும்பத்துல இருக்கும் அத்தனை பேருமே வந்து தெய்வ நிந்தனை பண்றாங்க, அதுக்கு பரிகாரமா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இதை ஃபுல்லாவே பார்த்தோம்னா நேற்று அவங்க துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில்ல போய் அந்த ஒட்டகத்துக்கு பரிகாரம் பண்ணதாகட்டும், சாமி கும்பிட்டதாகட்டும், இன்னைக்கு சாமியை பிடிக்க சாமிக்காக பிடிக்கக்கூடிய கொடையை வந்து துர்கா ஸ்டாலின் அம்மா அவங்களுக்கு பிடிச்சதாகட்டும், இது எல்லாமே பார்த்தோம்னா North Indian media, English media, national வைடா வந்து ரொம்பவும் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு மாதிரியும் பேசுறாங்க. இது எப்படி வந்து இவங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்ப அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்துறாங்கிற வார்த்தையே வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. அதுதான் வந்து இங்க முக்கியம். இப்ப பார்த்தோம்னா இப்ப ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இதை பத்தில எந்த கவலையுமே இருக்காம அவர் ஏதாவது ஒரு திட்டத்தை ஒண்ணு, அதாவது நடக்க முடியாத ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சுட்டு போறாரு. இந்த கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியது நம்மளுடைய தலையெழுத்து. இனியாவது நம்மளுடைய தமிழ் மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும். எப்படி வந்து அதாவது வந்து மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க, மக்களை எந்த அளவுக்கு வந்து ஒரு மடையர்களாக நினைக்கிறாங்க, நம்மளெல்லாம் ஒரு மனுஷனாவே அவங்கெல்லாம் மதிக்காம அவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல வந்து இங்க தமிழகத்துல வந்து மக்கள் மனசுல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு வந்து இது இது வந்து மிகப்பெரிய ஆப்பாக முடிஞ்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா அஸ்ஸாம், இன்னும் பல மாநிலங்கள்ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் அங்கெல்லாம் பார்த்தோம்னா அங்க வந்து ஹிந்து ஓட் ஓட் பேங்க் அப்படி ஒண்ணு ஒண்ணு உருவாகியிருக்கு. இப்ப அவங்க மத்தியில எல்லா ஸ்டேட்லயுமே வந்து இதை போட்டு போட்டு காமிக்கும்போது அடுத்து வந்து நம்மளுடைய மாநிலத்துல இப்ப ஆளும் ஆட்சி வந்து இருக்கு, அடுத்து வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படாட்டி எந்த அளவுக்கு நம்மளை வந்து இவங்க கொடுமைப்படுத்துவாங்க, நம்மளை வந்து எந்த அளவுக்கு வந்து இறக்கமா பார்ப்பாங்க, இழிவுபடுத்துவாங்க, அதுக்கு வந்து இந்த புள்ளி கூட்டணியில இருக்கும் ஒருத்தரே சாட்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு ராகுல் காந்தி, இன்னொன்னு நம்முடைய தமிழக அரசியல்வாதிகள் தான். அதே மாதிரி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட போறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சரும் அவங்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அம்மாவும் மிகப்பெரிய காரணமாக இருப்பாங்க. அதுக்கு இப்பவே வந்து நம்ம தமிழக மக்கள் சார்பிலையும் வெஸ்ட் பெங்கால் மக்கள் சார்பிலையுமே வந்து ஒரு நல்ல நன்றியை சொல்லலாம். இப்ப இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தோம்னா டப் மேஷ் பண்ணுவாங்க. அதாவது வந்து சாங்ஸ் இல்லாட்டினா நிறைய டைலாக்ஸை வந்து அவங்கள பேச விட்டு இவங்க வந்து வாய் அசைப்பாங்க. அதே மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் நம்முடைய பாரத பிரதமர் பேசின சிப்பு டு ஷிப் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து சின்ன சிப்புல இருந்து பெரிய ஷிப்பு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, டப் மேஷ் பண்ணிருக்காங்க. அதாவது கண்டென்ட்டே கிடைக்காம காஞ்சு போய் கிடப்பாங்க பாருங்க, அது மாதிரி இப்ப ஒரு தமிழக முதலமைச்சரே செஞ்சதை இப்ப எல்லா சோசியல் மீடியா வந்து பரபரப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.